இனி விரிவான செய்திகள். அதிவேக நெடுஞ்சாலையில் அறவிடப்படும் அபராத தொகையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வேக விதிமுறைகளை மீறும் பஸ்களிடமிருந்து தற்போது அறவிடப்படும் ஆயிரம் ரூபாய் அபராதம் போதுமானதாக இல்லை என ஆணைக்குழுவின் தலைவர் எம் ஏ பி ஹேமச்சந்திர கூறினார். அதிவேக அதிவேக வீதிகளில் மணிக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்திலேயே பயணிப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டார். ஆயினும் சில பஸ்கள் மணிக்கு நூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றமை தொடர்பில் பதிவாகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். இது தொடர்பில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டதை அடுத்து வேக எல்லையை மீறி பயணித்த சுமார் முப்பது பஸ்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். வேக எல்லையை மீறி பஸ்கள் பயணிப்பதை தடுப்பதற்காக அறவிடப்படும் அபராத தொகையை ஆயிரத்திலிருந்து ஐயாயிரம் ரூபாவாக உயர்த்துவது தொடர்பில் போக்குவரத்து பிரிவு போலீசாரிடமிருந்து யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார்.